இந்தியாவிலே bramma, vishnu, shiva ஆகிய மும்மூர்த்திகளும் ஒன்றாக அருளும் ஸ்தலம் எது தெரியுமா? படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மாவிற்கு பூலோகத்தில் தனக்கென தனி கோவில் இல்லை என்ற கவலை இருந்தது. இதனால் மகாவிஷ்ணு அவரை பூலோகத்தில் பிறக்க செய்தார். bramma தலத்தில் பெருமாளை வணங்கி தவம் செய்து வந்தார். இவரது பக்தியை சோதிப்பதற்காக மகாவிஷ்ணு கதம்ப மரமாக நின்று கொண்டார். இதை அறிந்த bramma கதம்ப மரத்திற்கு பூஜைகள் செய்து சுவாமியை வணங்கினார். அவரது பக்தியில் மகிழ்ந்த மகாவிஷ்ணு அவருக்கு காட்சி தந்து, நீ எப்போதும் இங்கேயே இருந்து என்னை வழிபட்டு வா. நீ பெற்ற சாபத்தால் உனக்கு கோவில்கள் இல்லாவிட்டாலும் இங்கு தனியே வழிபாடு இருக்கும் என்றார். தலம் திருச்சியில் இருக்கும் உத்தமர் கோவிலாகும். சிவபெருமான் இங்கு பிச்சாண்டவராக அருள் புரிகிறார். இங்கு பிச்சாண்டவர் கையில் இருக்கும் கபாலம் நிரம்பும் அளவுக்கு மகாலட்சுமி தாயார் அன்னமிட்டதால் தாயாருக்கு puranavalli என பெயர் ஏற்பட்டது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் இணக்கமாக வாழ்பவர்களையே உத்தமர் என்பர். இங்கு மும்மூர்த்திகளும் தம்பதி சமேதர்களாக அருள் புரிவதால் திருமங்கையாழ்வார் இந்த ஸ்தலத்தை உத்தமர் கோவில் என மங்களாசனம் செய்துள்ளார்.